அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இப்போ வந்து பார்த்தரலாம். நான் வந்து ஒரு 350 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் மெலுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து அதே அளவு 350 கிராம் தக்காளி, அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, 150 தயிர், 50 இஞ்சி 50 பூண்டு எடுத்து க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டும் சரிசமமாக இருக்கணும். ரெண்டும் சேர்த்து எடுத்து அரைச்சி நான் வந்து வச்சுருக்கேன். மொத்தம் 100 கிராம். இது வந்து 100 கிராம் பட்டாணி, அடுத்து 100 கிராம் பீன்ஸு, 100 கிராம் கேரட், இதையும் ரெண்டையும் சரிசமமாக எடுத்து நான் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஒரு பாதி ஜாவித்திரி, ஒரு பாதி வந்து ஸ்டார் அனஸ் பூ. அடுத்து ஒரு 100 கிராம் தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கோங்க. இது ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு 100 கிராம் கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 1 கிலோ புல்லட் ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணியில் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து 15-20 நிமிஷம் வந்து நான் வந்து ஊற வந்து வச்சுக்கிறேன். இதை வந்து இது எல்லாமே இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே 1 கிலோ அரிசிக்கு வந்து நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அடுத்து வந்து நான் வந்து பட்டை லவங்க தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபுல்லாக முழுசு முழுசாக போடலை, ஏன்னா வாயில் படுது மூக்கில் படுதுங்குவாங்க எங்கள் வீட்டில் இந்த பிள்ளைங்களாண்டு. அதுக்காண்டி நான் வந்து பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் வந்து பட்டை லவங்க தூள் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் போடுறதா இருந்தால் ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 4 லவங்கம் வந்து போட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இதில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா வந்து சேர்க்கலை இதில். நான் எப்போ பிரியாணி செஞ்சாலும் கரெக்டாக கரண்ட் போயிடுது. அன்னைக்கு அப்படிதான் பிரியாணி வீடியோ போட்டேன், மட்டன் பிரியாணி, அப்பவும் கரெக்டாக கரண்ட் போயிட்டு. இன்றைக்கும் வெஜ் பிரியாணி போட்டால் இன்றைக்கும் கரண்ட் கரெக்டாக போயிடுச்சு. எப்போ வரும் தெரியல. இந்த வெயில் வந்ததுக்கப்புறம் கரண்ட் அடிக்கடி எடுக்கிறாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து பீன்ஸு, கேரட் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். கரண்ட் வந்துருச்சு. இப்போ இதில் பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். காய்கறி, வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து காய்கறி வந்து போட்டிருக்கேன்.
இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து அந்த ஜாவித்ரி அனானாஸ் பூ வந்து எண்ணெயில் போடணும். நான் இந்த மாதிரி போட மறந்துட்டேன். அதனால் இந்த மாதிரி என் நடுவில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்து போட்டுக்கிறேன். இது போட்டதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் பொரிஞ்சது இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சொல்லியிருக்கேன்னா 50 இஞ்சி 50 பூண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். அடுத்து பட்டை லவங்கத்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் மல்லி, புதினா, தக்காளி எல்லாம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாம் சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நான் எப்பவும் சொல்றதான், ஒரு கப் அரிசினா 2 கப்பு தண்ணி, சரிங்களா? இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளி எல்லாண்டு வதங்கினதுக்கப்புறம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தயிர் வந்து ஊற்றிக்கிறேன். தயிர் வந்து 150 ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து தேங்காய் பால் வந்து ஊற்றிருக்கேன். தேங்காய் பால் வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ இந்த தண்ணி பொங்கி வரும்போதும் இந்த மாதிரி இருக்கும்போது அரிசியை வந்து நான் வந்து போட்டுறேன். இப்போ இதை லைட்டாக இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டுடலாம்.